ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு வெளியில் லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
அப்பம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் மண்டை வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழம், மூணு ஏலக்காய், கொஞ்சமாக தேங்காய் துருவல், இதெல்லாம் தான் நமக்கு அப்பம் செய்ய தேவைப்படும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மிக்சியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இது மிக்சி சாரில் போட்டு அரைக்க போகிறோம். தண்ணியை வடிகட்டிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மிக்சி சாரில் போட்டுக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்துட்டேன். இதில் இப்போ தண்ணியே ஊற்றாமல் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அரைச்சிருக்கேன். இது கூடவே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க ஏலக்காவையும் சேர்த்துக்கிடுதேன். தேங்காய், வாழைப்பழத்தையும் உரிச்சிட்டு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். கரெக்டாக அந்த தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது கூட கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிடுதேன். இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது இப்படி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். சோடா உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படி வச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த மாவை மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஊற்றலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியில் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்படி எண்ணெயை கோரி மேலே ஊற்றுனா தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இதை.
எல்லா அப்பமும் இதே மாதிரி சுட்டு முடிச்சிட்டேன். இதுதான் லாஸ்ட் அப்பம். வெளியில் பாருங்கள், மழை சரியாக பெஞ்சிட்ருக்கு. எல்லா அப்பமும் செஞ்சு முடிச்சிட்டேன். சூப்பராக வந்திருக்கு அப்பம். நல்லா சாஃப்டாக இருக்குது. மேலே லைட்டாக கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லா அப்பமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உள்ளெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது.